எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா காரப்பொடி பொரி எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
காரப்பொரி காரப்பொரி செய்கிறதுக்குங்க ஒரு கிலோ பொரி வாங்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, எண்ணெய், பூண்டு, வ மிளகா, வேர்க்கடலை, கடலப்பருப்பு, மஞ்சத்தூள். இதுக்கு வந்து உப்பு தேவையில்லைங்க. பொரியிலே உப்பு இருக்கிறனால உப்பு தேவையில்லைங்க. வறுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பா அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாண்டில் வச்சுருக்கேன். எண்ணெய், இந்த பொரியிலையும் வறுக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடணுங்க. எண்ணெய் ஊற்றினா அது சுருங்காமல் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கலந்து விட்டுட்டோம்னா நல்லாயிருக்குங்க.
ஈவன் இந்த காரம் காரப்பொரி பண்ணுறதுக்கு கடுகும் சேர்த்துக்கணும்.
போட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இது மெத்தனை ஆகாதுங்க. எண்ணெய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். காயில் எண்ணெய் எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போடுறேன் பாருங்க. பொரிஞ்சுன்னு கடலக்கொட்டை, பூண்டு போடுறேன். பூண்டு ஒன்றும் பதியே தட்டி போடுங்க. கருவேப்பிலை போடுங்க. கருக்கட்டை இதெல்லாம் கருக்கட்டை வரதுக்கு இப்போ கடலப்பருப்பு போடணுங்க. மஞ்சத்தூள். இதுக்கு உப்பு தூள் தேவையில்லைங்க. பொரியிலே உப்பு இருக்கிறதுனால தேவையில்லை. உங்களுக்கு தேவையாக இருந்தால் போட்டுக்கோங்க. இப்படி எல்லாம் வறுத்த பின்னாடி பொரியை போட்டுக்கணுங்க. பாருங்க, பொரி போடுறேன். இப்படி வறுத்து இப்போ பாக்ஸில் போட்டு வச்சுட்டா ஒரு வாரம்னா கூட நல்லா இருக்குங்க. ஈஸியான டிஃபன், ஈவினிங் டிஃபன். இப்படியே ஸ்லோவில் வச்சு கொஞ்ச நேரம் சூடு பண்ணிங்களன்னா பொரி நல்லாயிருக்கும். கார பொரி ரெடிங்க. இவ்வளோதாங்க.